40 ஆண்டுகளுக்குப் பிறகு பிரான்சில் அமையும் ஐரோப்பிய செயற்கை நுண்ணறிவுச் சிறப்பு மையம். ஐரோப்பாவின் தொழில்நுட்ப வளர்ச்சியை மேம்படுத்தும் நோக்கில் பிரான்சில் பிரம்மாண்டமான செயற்கை நுண்ணறிவுச் சிறப்பு மையம் ஒன்று அமைக்கப்படவுள்ளது. சுமார் 40 ஆண்டுகளுக்குப் பிறகு இத்தகைய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த சர்வதேச தொழில்நுட்ப மையத்தை பிரான்ஸ் மீண்டும் தன் நாட்டில் நிறுவுகிறது. பாரிஸ் நகரில் அமையவுள்ள இந்த மையம் செயற்கை நுண்ணறிவு துறையில் ஐரோப்பாவின் உலகளாவிய போட்டித்திறனை அதிகரிக்க உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்திட்டத்தின் மூலம் உலகத்தரம் வாய்ந்த ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களை ஒருங்கிணைக்க பிரான்ஸ் அரசு திட்டமிட்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் சீனா போன்ற நாடுகளுக்கு இணையாக ஐரோப்பிய நாடுகள் தங்களின் சொந்த AI தொழில்நுட்பத்தை உருவாக்க இது ஒரு முக்கிய தளமாக இருக்கும். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ள பிரான்ஸ் அதிபர், இது ஐரோப்பாவின் டிஜிட்டல் எதிர்காலத்திற்கு ஒரு மைல்கல்லாகும் என தெரிவித்துள்ளார்.